சரி, அப்ப நான் குயிக்கா ஆன்சர் பண்ணுங்க. ஒரு பொருளோட சாரடர்த்தி 3, அடர்த்தி என்ன? சாரடர்த்தி 3, அடர்த்தி ஓகே 3000. என்ன சாரடர்த்தின்றது பொருள் அடர்த்திய நீர் அடர்த்தி 1000தால பிரிக்க வர்றது. ஆகவே அந்த பொருள் அடர்த்தி வந்து 3000 அலகு கிலோகிராம் மீட்டர் மைனஸ். நீங்க இப்ப அலகு டைப் பண்ண கஷ்டம்னால சொல்லலாடி பிரச்சனை இல்லை, எக்ஸாம்ஸ் அலகோட எழுதணும். சரியா? ஓகே. ஒரு பொருளோட சாரடர்த்தி 4.8, சாரடர்த்தி 4.8, அதோட அடர்த்திய சொல்லுங்க. கிராம் சென்டிமீட்டர் மைனஸ் 3 அளவுல என்ன ஆன்சர் ஆயிடு? அடர்த்தி கிராம் சென்டிமீட்டர் மைனஸ்ல சொல்லணும். கிராம் சென்டிமீட்டர் மைனஸ்ல சொன்னா இது அடர்த்திக்கு என்ன ஆன்சர்? 4.8 தான். 4.8 தான் வரும். ஏன்னா பாருங்க, சாரடர்த்திக்குரிய சமன்பாடு பொருளின் அடர்த்தியின் கீழ் நீரின் அடர்த்தி 1 கிராம் சென்டிமீட்டர் மைனஸ் தானே போடணும். ஏன்னா நான் அந்த அளவுல தானே கேட்டேன். அப்ப இதை கொண்டாந்து இந்த ஒன்னை கொண்டாந்து இங்கிட்டு பெருக்கி விட்டீங்களா அந்த ஆன்சர் 4.8 கிராம் சென்டிமீட்டர் மைனஸ். சரிதானே? அடுத்து கவனிங்க. இப்ப இப்படி ஒரு கேள்வி இருக்குன்னு வைப்போம். ஒரு பொருளோட சாரடர்த்தி கொடுக்குறாங்க, அல்லது ஒரு திரவத்திட சாரடர்த்தி 2.5. ஒரு திரவத்தின் சாரடர்த்தி 2.5. அந்த திரவத்திட திணிவு, அந்த திரவத்திட திணிவு 5 லிட்டர், சாரி திரவத்திட திணிவு 5 கிலோகிராம். அட கனவளவு என்னன்னு கேக்குறாங்க. சரியா? அட கனவளவு என்ன? அப்ப கவனிங்க, இதை எப்படி செய்யறோம்னு சொல்லி, சாரடத்தி 2.5னா அந்த பொருள் அடர்த்தி நீங்க குயிக்கா சொல்லிடலாம், 2500 கிலோகிராம் மீட்டர் மைனஸ் சொல்லிடுவீங்கன்னா. அப்ப இந்த பொருளோட அடர்த்தி தெரியும், திணிவு பாருங்க 5 கிலோகிராம் தானே. அப்ப அடர்த்திக்குரிய சமன்பாடு திணிவின் கீழ் கனவளவு. ஆகவே கனவளவு சமன் திணிவு 5 கிலோகிராமின் கீழ் அடர்த்தி 2500 கிலோகிராம் மீட்டர் மைனஸ். இப்ப இதுல கிலோகிராம் கிலோகிராம் வெட்டுப்படும். அப்ப 5 கீழ் 2500னா 1 கீழ் 500 மீட்டர் கணம்.
1/500 மீட்டர் கணம். இதை பிரிச்சு போட்டீங்களா இருந்தா 0.002 மீட்டர் கணம். ஓகே, இந்த மாதிரி சாரடத்தியை கொண்டு போயிட்டு அடர்த்திக்குள்ள தொடர்பு படுத்துவாங்க. சாரடத்தியை கொண்டு போயிட்டு அடர்த்திக்குள்ள தொடர்பு படுத்துவாங்க. சரியா? ஓகே, கவனிங்க. இதே மாதிரி நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஒரு திரவத்தின் சாரடர்த்தி 4. ஒரு திரவத்தில சாரடர்த்தி 4. சரியா? அந்த திரவத்திட கனவளவு, அந்த திரவத்தின் கனவளவு 100 சென்டிமீட்டர் கணம். அந்த திரவத்தில திணிவு எவ்வளோன்னு சொல்லுங்க பாப்போம். பாருங்க, சாரடர்த்தி 4, கனவளவு 100 சென்டிமீட்டர் கணம். நான் கேட்டது திணிவு எவ்வளவுன்னு சொல்லி. பாருங்க, சரியான சொல்லி பாருங்க. இதை பார்க்கக்குள்ள முடிவு பண்ணிக்கொள்ளணும். இந்த இங்கே சென்டிமீட்டர் கணம் கொடுத்துருக்காங்க. அப்ப சாரடத்தி 4னா சாரடத்திக்குரிய சமன்பாடு அந்த பொருள் அடர்த்தியின் கீழ் நீரின் அடர்த்திக்கு வேலை இதை போடுறேன், 1 கிராம் சென்டிமீட்டர் மைனஸ். ஏன் நான் இதை போட்டேன்னா தான் இந்த அவங்க கொடுத்த தரவை வச்சுக்கொண்டு நான் டிசைட் பண்றேன். இதுல போட்டா கேள்வி செய்ய ஈஸியா இருக்கும். சரியா? இதை போட்டா கேள்வி செய்ய ஈஸியா இருக்கும். சரியா? அப்போ கவனிங்க, நீர் அடர்த்தி 1 தானே? ஓகே. ஆகவே அந்த பொருளோட அடர்த்தி 4 கிராம் சென்டிமீட்டர் மைனஸ் 3 இப்படி சொல்லிடலாமே. பொருளோட அடர்த்தி 4 கிராம் சென்டிமீட்டர் மைனஸ் 3. அடர்த்திக்கான சமன்பாடு திணிவின் கீழ் கனவளவு. பொருளோட அடர்த்திக்கு பதிலாக போடுறேன் 4 கிராம் சென்டிமீட்டர் மைனஸ் 3. பொருளோட திணிவு தான் காணணும். கனவளவு கொடுத்திருக்காங்க 100 சென்டிமீட்டர் கணம். அது அப்படியே இங்கிட்டு வந்து பெருக்கப்பட்டா திணிவு சமன். பாருங்க, 4ஐயும் 100ஐயும் பெருக்கக்குள்ள இந்த சென்டிமீட்டரும் இதுவும் வெட்டுப்பட்டு தானே? வெட்டுப்பட்ட ஆன்சர் 400 கிராம். அந்த பொருளோட திணிவு 400 கிராம். எது எந்த இடத்துக்கு இலகுவாக இருக்கோ அந்த விஷயத்தை அந்த இடத்துல பயன்படுத்தி கொள்ளணும். சரியா? ஓகே, சரி. அப்ப நாங்க அடர்த்தி தொடர்பான விஷயம் படிச்சிருக்கோம், சாரடர்த்தி தொடர்பான விடயம் இப்போதைக்கு படிச்சிருக்கோம். சரியா? அடுத்து நான் பார்க்க போறது அமுக்கம். ஸ்டார்ட்ல இந்த பாடத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்ப அடுத்ததா அமுக்கம் தொடர்பாக கதைக்க போறோம்.
அமுக்கம், பிரஷர் அப்படின்னு சொல்லுவோம் ஏன்னா ஆங்கிலத்துல. அதுதான் அமுக்கத்துக்கான குறியீடாகவும் பயன்படுத்துவோம். பி பிரஷர், பிரஷர் முதல் எழுத்து. அமுக்கத்துக்கு எல்லாத்துக்கும் சமன்பாடு தெரியும், விசையின் கீழ் பரப்பளவு. அமுக்கத்துக்குரிய சமன்பாடு விசையின் கீழ் பரப்பு. ஓகே, குறியீட்டு வடிவத்துல சொன்னா பி சமன் FOA, P சமன் FOA. சரிதானே? இப்ப இந்த அமுக்கத்துக்கு வரைவிலக்கணம், அமுக்கத்துக்குரிய வரைவிலக்கணம் சொல்லக்குள்ள பாருங்க, ஓரலகு பரப்பளவுக்கு செங்குத்தாக தொழிற்படும் விசை. ஓரலகு பரப்பளவுக்கு செங்குத்தாக தொழிற்படும் விசைதான் அமுக்கம்னு சொல்லப்படும். உதாரணத்துக்கு வைப்போமே, இதுதான் ஒரு நிலம், கிடைத்தரைன்னு வைப்போமே. இதுல ஒரு பொருள் இருக்குமாக இருந்தா இந்த கிடைத்தரைக்கு செங்குத்தாக தாக்குற விசையத்தான் அமுக்கம் அப்படின்னு கருது. இந்த பரப்புக்கு செங்குத்தாக இருக்கணும். சரியா? இப்ப உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஒரு தளம்னு வைப்போமே. சரியா? அப்ப இந்த பரப்பு பாருங்க, இதுதான் ஒரு சாய்தளம். இந்த சாய்தளத்துல இப்படி ஒரு பொருள் வைக்கப்பட்டிருந்தா இந்த சாய்தளத்துல பரப்புக்கு அந்த விசை என்ன செய்யணுமாக இருந்தா இந்த மாதிரி செங்குத்தாக தொழிற்படணும். அப்படி செங்குத்தாக தொழிற்படுற விஷயம் எடுத்துதான் அமுக்கம் சொல்லணும். அப்போ ஓரலகு பரப்புக்கு செங்குத்தாக தொழிற்படும் விசை அமுக்கம் எனப்படும். செங்குத்து அப்படின்ற சொற்பதான் முக்கியமான ஒரு விஷயம் தான் அதுல. பாருங்க, அமுக்கத்தோட அலகு, விசைட அலகு உங்களுக்கு தெரியும் நியூட்டன், பரப்பளவோட அலகு மீட்டர் வர்க்கம். அப்ப அமுக்கத்தின் அலகு நியூட்டன் மீட்டர் -2. இது இல்லாம வேற எது உங்களுக்கு தெரிஞ்ச அமுக்கத்தோட அலகு? சரளமா அதை கேள்விப்பட்டிருப்பீங்க, அமுக்கத்துக்கு இதுதான் அலகுன்னு சொல்லி வேற என்ன அலகு பயன்படுத்துறாங்க அமுக்கத்துக்கு? பெஸ்கல். பெஸ்கல் என்ன அமுக்கத்துக்கு பெஸ்கல் அப்படின்ற அலகும் பயன்படுத்தலாம். இது இல்லாம இன்னும் சில அலகுகள் இருக்கு. ஏடிஎம் சிம்பிள்ல, கேபிட்டல்ல சொன்னா அது ஏடிஎம் மெஷின் ஆகிடும். சிம்பிள்ல ஏடிஎம் அதாவது ஒரு வளிமண்டல அமுக்கம், வளிமண்டல அமுக்கத்துல மடங்குகள் சார்பா சொல்றதுதான் ஏடிஎம். ஓகே, வளிமண்டல அமுக்கத்துல மடங்குகள் சார்பாக. அப்ப இதுவும் ஏடிஎம் அப்படின்னு சொல்லப்படுறதும் அமுக்கத்துல அலகுதான். அதெல்லாம் நாங்க பொதுவா அதிக இடத்துல பயன்படுத்துறதில்ல, பட் தெரிஞ்சு வச்சிருக்கிறது நல்லம். சரி, இன்னும் இருக்கு பாருங்க, ஓலோல கேள்விப்பட்டிருப்பீங்க, வளிமண்டல அமுக்கம் 76 சென்டிமீட்டர் ரசம். அப்ப இந்த சென்டிமீட்டர் ரசம் அப்படின்னு சொல்லப்படுறதும் அமுக்கத்தின் அலகுதான். ஓகே, அல்லது வளிமண்டல அமுக்கம் இப்படியும் சொல்லியிருப்பாங்க, 760 மில்லி மீட்டர் ரசம். அப்ப இந்த மில்லி மீட்டர் ரசம் அப்படின்னு சொல்லப்படுறதும் அமுக்கத்தோட அலகுதான். அது இல்லாம இன்னொரு அலகும் இருக்கு, பார். ஓகே, பார். அப்ப நியூட்டன் மீட்டர் -2, பாஸ்கல், ATM, centimetre ரசம், மில்லி மீட்டர் ரசம், பார் இப்படின்னு நிறைய அலகுகள் அமுக்கத்துக்கு இருக்கு. நாங்க அதிகமாக பயன்படுத்துறது இந்த நியூட்டன் மீட்டர் -2வையும் நியூட்டன் மீட்டர் -2வையும் பெஸ்கலையும் தான் நாங்க அதிக அளவு பயன்படுத்தி கொள்றோம். பட் இதுவும் அமுக்க ஏனைய அலகுகள் சொன்னனே, அதுவும் அமுக்கத்துக்குரிய அலகு அப்படின்னு நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். சரியா? ஓகே, பாருங்க, இந்த அமுக்கம் சார்ந்த கொஞ்சம் கேள்விகள் பார்ப்போம். அமுக்கம் சார்ந்த கேள்விகள். சரி, இப்ப இந்த மாதிரியான ஒரு கனவுரு வடிவ குற்றி, கனவுரு வடிவ குற்றி ஒரு கிடைத்தரை அல்லது ஒரு மேசை மீது வைக்கப்படுது. இந்த மாதிரியான ஒரு மேசை மீது வைக்கப்படுது. இந்த குற்றிட திணிவு நான் சொல்றேன், இந்த குற்றிட திணிவு 10 கிலோகிராம். இத திணிவு 10 கிலோகிராம். இத நீள அகல உயரங்கள் பாருங்க. இந்த குற்றிட நீளம் 10 சென்டிமீட்டர், அகலம் 5 சென்டிமீட்டர், உயரம் 2 சென்டிமீட்டர். ஓகே, இந்த குற்றியால இந்த மேசை மீது ஏற்படுத்தப்படும் அமுக்கம் என்ன அப்படின்னு கேக்குறாங்கன்னு இப்பவே. அமுக்கம் சமன் விசையின் கீழ் பரப்பு. 10 கிலோகிராம் திணிவை வச்சா அதுல நிறை 100 நியூட்டன் தானே. அப்ப விசை புவியீர்ப்பு விசைனா 100 நியூட்டன். பரப்பளவு பாருங்க, இந்த கீழே உள்ள செவ்வகம், கீழே உள்ள செவ்வகம் தானே நிலத்துல வந்து படப்போகுது, அது படுற மாதிரி தானே வைக்கிறோம். அப்ப அந்த செவ்வகத்தின் பரப்பளவு தான் போடணும். அந்த செவ்வகத்தின் பரப்பளவு 10 தர 5னா 50 சென்டிமீட்டர் வர்க்கம். இது அலகு மாற்றம் செய்து போடுறது தான் சரியான முறை. அப்ப 100 நியூட்டனின் கீழ் 50 தர சென்டிமீட்டர் வர்க்கத்தை மீட்டர் வர்க்கத்துக்கு மாத்த 10 4. ஓகே, அப்ப இதுல 100ஐயும் 50ஐயும் சுருக்குனா 2, 10 சய 4ஆம் அடுக்கு மேல போனா 10 சக 4ஆம் அடுக்கு, 2 தர 10 4ஆம் அடுக்கு பெஸ்கல் அல்லது நியூட்டன் மீட்டர் -2ன்னு எழுதியிருக்கலாம். இங்க உள்ள அமுக்கம். ஓகே, ஒரு எளிமையான கேள்வி தான் வரும். இந்த பரப்பளவு காணக்கூட எது அந்த மேற்பரப்போட தொற்ற பரப்பளவோ அதை மட்டும் தான் போடணும். இந்த கணவரோட முழு பரப்பளவு எல்லாம் கண்டு போடுறது இல்லை.
சரி, இப்ப கவனிங்க. சரியா? ஓகே. இந்த மாதிரியான ஒரு உருளை. சரி, இந்த உருளையிட அடியின் ஆரை நான் சொல்றேன் 10 சென்டிமீட்டர். அடியின் ஆரை 10 சென்டிமீட்டர். பைட பெருமானம் 3. ஓகே. இந்த உருளையால ஒரு மேற்பரப்புல ஏற்படுத்தப்படுற அமுக்கம் 8000 பெஸ்கல். ஒரு மேற்பரப்புல ஏற்படுத்தப்பட்ட அமுக்கம் 8000 பெஸ்கல். அப்படியான இந்த உருளையிட திணிவு என்னன்னு சொல்லுங்க பாப்போம். இந்த உருளையிட திணிவு என்ன? 6 10 பை 3 அமுக்கம். இந்த உருளையால் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கம் 8000 பெஸ்கலாக இருந்தா எவ்வளவு இந்த உருளையிட திணிவு? இந்த உருளையிட திணிவு வந்து 24 கிலோகிராம் அப்படின்னு ஆன்சர் வரும். சரிதானே? ஓகே, இப்ப கவனிங்க. என்ன சொல்லுங்க பாப்போம். ஒரு சதுப்பு நிலத்துல மான் யானை, மான் யானை இந்த ரெண்டுமே போகுது. அப்ப இந்த ரெண்டும் ஒரு சதுப்பு நிலத்துல, சதுப்பு நிலம்னா தெரியும் தானே உங்களுக்கு, சகதியான நிலம். அப்ப இத ரெண்டும் போக்குள்ள எது அந்த சதுப்பு நிலத்துல அமிழ்றதுக்கு வாய்ப்பு அதிகம்? மான் அந்த சதுப்பு நிலத்துல அமிழுமா அல்லது யானை அமிழ்றதுக்கான வாய்ப்பு அதிகமா? எது அந்த சதுப்பு நிலத்துல புதைகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்? மான். மான் வந்து அதுல புதைகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். உண்மைக்குமே யானை வெயிட் கூடினதுக்கு என்ன? ஏன் யானையோட வெயிட் கூடினாலும் அது புதைகிறதுக்கான வாய்ப்பு குறைவு? அதுக்கு காரணம் சொல்லுங்க பாப்போம். யானைக்கு வெயிட் கூட தான், ஆனாலும் அது அந்த சதுப்பு நிலத்துல புதைகிறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கிறதுக்குரிய காரணம், ஓகே வெரி குட், அடிப்பாதங்களோட பரப்பளவு அதிகமாக இருக்கிறது. அடிப்பாதங்களோட பரப்பு அதிகம். பரப்பு அதிகம்னா அமுக்கம் குறைஞ்சிரும். பரப்பு அதிகம்னா அமுக்கம் குறைஞ்சிரும். பாருங்க, அமுக்கத்துக்குரிய சமன்பாடு விசையின் கீழ் பரப்பு தானே. பரப்பளவு அதிகரிக்க அமுக்கம் குறைவடை. ஓகே, அமுக்கம் குறைவடைஞ்சா புதையிறத்துக்கான வாய்ப்பு குறைவு. இத நாங்க அன்றாட வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல பயன்படுத்துறோம். சரியா? ஓகே, பாருங்க, இப்ப ஸ்கூல் பேக்ல அந்த பட்டி இருக்கும். ஏன்னா பொதுவா இது கேர்ள்ஸ் தான் என்ன செய்வாங்களாக இருந்தா அந்த சப்பாத்து லேஸ் பட்டி மாதிரி உள்ள பேக் தான் இது போடுறது அதிகம் கேர்ள்ஸ். அப்ப அந்த மாதிரி சிறிய பட்டியுடைய பேக்கை பயன்படுத்தினா சரி, அது பரப்பு ரொம்ப குறைவு தானே. அப்ப பரப்பு குறைவுனால அதால தோலின் மீது ஏற்படுத்தப்படுற அமுக்கம் அதிகமாக இருக்கும். சரியா? நாங்கள் ஃபேஷனுக்காக அந்த மாதிரி செய்யறது உண்டு. பட் அதனால சம்டைம் பாரதூரமான விளைவுகள் ஏற்படலாம். ஓகே, அப்ப எப்பவும் அந்த கொஞ்சம் ஓரளவு அகலமான பட்டியுடைய பேக் பயன்படுத்தினா நல்லா. அகலமான பட்டியை பயன்படுத்தக்குள்ள அதோட பரப்பு அதிகம்னால அமுக்கம் குறைஞ்சிரும். சரி, அடுத்து பாருங்க, வீடுகள் கட்டக்குள்ள சரி அத்திவாரம் பவுண்டேஷன் ஒன்று போடுவாங்க தானே. அந்த பவுண்டேஷன் சுவர்ட அகலத்தை விட பவுண்டேஷன் அகலம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சுவர்ட அகலத்தை விட பவுண்டேஷன் அகலம் அதிகமாக இருக்கும். காரணம், அகலத்தை அதிகரிச்சுட்டா அது நிலத்தோட தொடுகை அடைகிற பரப்பளவு அதிகம். பரப்பளவு அதிகரிச்சுட்டா அங்க அமுக்கம் குறைஞ்சிரும். ஓகே, அப்ப அந்த விஷயத்துக்கு பயன்படுத்தப்படுது. இந்த அமுக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு சாதகமாகவும் பயன்படுத்துறாங்க. அமுக்கம் அதிகரிக்கிறது சாதகமாகவும் பயன்படுத்தப்படுது. எங்கேயா இருந்தா கத்தியில. கத்தியில நுனியை நாங்க நல்லா கூர்மையாக்கக்குள்ள அட பரப்பு குறைஞ்சிரும். ஏன்னா பரப்பு குறைஞ்சா அமுக்கம் அதிகரிக்கும். பரப்பு குறைஞ்சா அமுக்கம் அதிகரிக்கும். அப்ப கத்தியில அந்த அமுக்கத்தை அதிகரிக்கிறத ஒரு சாதகமாக பயன்படுத்தி கொள்றான். சில இடங்கள் அமுக்கம் அதிகரிக்கிறது சாதகமாக இருக்கும், சில இடங்கள்ல பாதகமாக இருக்கும். அப்ப எங்களுக்கு அமுக்கம் தொடர்பான சரியான அறிவு இருந்தால் தான் அதை நாங்கள் உரிய இடங்கள்ல உரிய மாதிரி பயன்படுத்தலாம். சரி, இப்ப பாருங்க, இப்ப இப்படி வைப்போமே. சரியா? இப்ப உங்களோட ஸ்கூல்ல ஒரு பில்டிங் ஒன்று இருக்கு. சரி, அந்த பில்டிங் வந்து உங்களுக்கு கட்டப்பட்டிருக்கு. சரி, இப்போ ஒரு 20-25 வருஷத்துக்கு முதல் அது ஒரு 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 மாடி கட்டிடமாகத்தான் சரியா தீர்மானித்து கட்டியிருக்காங்கன்னு வைப்போம். ஒரு மாடி கட்டிடமாகத்தான் தீர்மானித்து கட்டியிருக்காங்க. அப்போ பவுண்டேஷன்லாம் போட்டு கட்டியிருப்பாங்க தானே. இப்ப சரி, அந்த ஸ்கூல்ல தீர்மானிக்கிறாங்க அந்த பில்டிங்கை 3 மாடி கட்டிடமாக மாத்தணும் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்கன்னு வைப்போம். பட் முன்ன அந்த 25 வருஷத்துக்கு முதல் இன்ஜினியர் தீர்மானிச்சது அது ஒரு மாடி கட்டிடம் தான், அதுக்காக தான் அவர் கட்டியிருக்கார். இப்ப அதை தீர்மானிக்கிறாங்க 3 மாடி கட்டிடமா மாத்த போறாங்கன்னு வைப்போம். அப்ப இந்த பில்டிங்கை 3 மாடி கட்டிடமா மாத்துனா சரியா, அதே பவுண்டேஷனை வச்சிருக்கிறது நல்லமா அல்லது பவுண்டேஷனையும் மாத்த வேண்டி வருமான்னு சொல்லுங்க பாப்போம். அதே பவுண்டேஷனை வச்சுக்கொண்டு அதுக்கு ஏற்கனவே உள்ள ஒரு மாடிக்கு மேல கட்டுறது சேஃபானதா அல்லது உண்மைக்குமே 3 மாடிக்குரிய பவுண்டேஷன் அங்கே போடணுமான்னு பார்த்தா கட்டாயம் 3 மாடிக்குரிய பவுண்டேஷன் நீங்கள் போட்டே ஆகணும். ஏன்னா 3 மாடினாக்குள்ள அங்கே வெயிட் ரொம்ப கூடிரும். ஏன்னா அந்த பில்டிங்கோட வெயிட் ரொம்ப கூடிரும். அப்போ வெயிட் கூடினா அந்த பில்டிங்கால நிலத்துக்கு ஏற்படுத்தப்படுற ப்ரெஷர் கூடும். அந்த ப்ரெஷரை தாங்கக்கூடிய அளவு அந்த பவுண்டேஷன் இருக்கணும் தானே. அவங்க ஏற்கனவே கட்டினதே ஒரு மாடிக்குரிய அந்த ப்ரெஷரை தாங்கக்கூடிய பவுண்டேஷன் தானே போட்டிருந்தாங்க. அப்ப இதுக்கேற்ற மாதிரி இப்போ உண்மையுமே அகலமான பவுண்டேஷன் போட்டாகணும். இல்லாட்டி சரியா சில வேளை நிலத்துக்குள்ள புதைய கூட வாய்ப்புகள் இருக்கு, அல்லது வேறு விதமான பிரச்சனைகளும் வரலாம். சரியா? இந்த மாதிரி அமுக்கம், இந்த அமுக்கம் தொடர்பான அறிவு சாதக பாதகங்களாக பயன்படுத்தப்படுறது உண்டு. சரிதானே? ஓகே. அப்ப நாங்க இன்னைக்கு அடர்த்தி படித்தோம், சாரடர்த்தி படித்தோம், அமுக்கம் தொடர்பான விடயங்கள் படிச்சிருக்கோம். சரியா? அப்ப இனி அடுத்து திரவ அமுக்கம், அது முடிஞ்சிட்டு அந்த முக்கியமான கோட்பாடுகள் சொன்னதானே, அந்த கோட்பாடுகளுக்குள்ள போக இருக்கு. சரி, அப்ப இன்னைக்கு இதோட கிளாஸை நிப்பாட்டுறேன்.